வணக்கம். ரீசெண்டாக நிறைய பேர் வந்து இந்த வாஷிங் மிஷின் வந்து நம்ம வைக்கோல் ட்ரை பண்ணுறக்காண்டி யூஸ் பண்ணுறோம். ஸோ அது வந்து நிறையா அடைக்குது, அடிக்கடி வந்து அடைச்சிக்கிறது, கம்ப்ளைண்ட் ஆகுது, ரெகுலராக ஆள் கூப்பிட்டு சர்வீஸ் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அதை எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. மேக்ஸிமம் இந்த வாஷிங் மிஷினில் பார்த்தீங்க அப்படின்னா வைக்கோல் போய் அடைக்கிறது தான் கம்ப்ளைண்ட் வரும். ஸோ அது எங்கெங்கே அடைக்கும், எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப ஈஸி தான். ரெகுலராக வீக்லி வந்து நம்மளே க்ளீன் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஓடும். ஸோ க்ளீன் பண்ணுறது மட்டும் எப்படின்னு பார்த்துக்குங்க. ஸோ வாஷிங் மிஷினில் ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, வைக்கோல் போட்டு நம்ம ஊற ட்ரை பண்ணும்போது என்ன ஆகும்னா ஹோல்ஸ் வழியாக தண்ணி வெளியே போகும். அந்த தண்ணி வந்து கொஞ்ச நாளில் என்ன ஆகும்னா வெளியே போகாமல் ஆட்டோமேட்டிக்காக வந்து நின்றும். இதனால் என்ன ஆகும்னா தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆனாலும் மிஷின் ஓடாமல் நிற்கும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆகும். தண்ணி ஓடலை, அடைச்சிக்கிறோம், அடிக்கடி போய் அடைச்சிக்கிறோம். ஸோ இதை வந்து எப்படி வந்து சால்வ் பண்ணுறது அப்படின்னா, வாஷிங் மிஷின் வாங்கினோடனையும் என்ன பண்ணணும்னா இந்த கீழே இருக்கு இல்லையா, ஸோ இந்த பிளேட் வந்து கழட்டி தனியாக எடுத்துடணும். ஸோ இது ஜஸ்ட் ஸ்க்ரூ போட்டால் கூட வந்துடும், சில இதில் வராது, நமக்கு இது பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் செகண்ட் ஹேண்டில் வாஷிங் மிஷின் வாங்கும்போதே இதை வந்து தனியாக கழட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிருங்க, கையில் கழட்டி வாங்கிருங்க. ஸோ நம்ம சும்மா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்க்ரூ போட்டு தான் யூஸ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதை கழட்டி வாங்கிட்டு எவ்ரி டைம் நீங்கள் டெய்லி வந்து வாஷிங் மிஷின் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஃபுல்லாக வாட்டர் விட்டுருங்க. ஃபுல்லாக வாட்டர் விட்டு க்ளீன் பண்ணதுக்கப்புறம் இது ஃபுல்லாமே நெல்லாக இருக்கும். இது ஃபுல்லாமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இதில் ஹோல்ஸ் இருக்கும். இந்த ஹோல்ஸ் வழியாக அது வந்து போயிடும். நம்ம வந்து இதை கழட்டி க்ளீன் பண்ணாமல் இருக்கும்போதுனா கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள டஸ்ட்டு சேர்ந்து சேர்ந்து ஃபுல்லாக அடைச்சிக்கிறோம். இதனால தண்ணி கீழே போகாமல் வாஷிங் மிஷின் ஓடாமல் நின்றோம், அது கம்ப்ளைண்ட் ஆகும். இதுதான் மேஜர் கம்ப்ளைண்ட் நிறைய பேர் சொல்கிறது. இதுக்கு சாக்கு போடலாமா அது போடலாமா நிறைய பேர் கேட்குறீங்க, தேவையில்ல. ஸோ இதை கழட்டி க்ளீன் பண்ணி டெய்லி நீங்கள் வாஷிங் மிஷின் வந்து யூஸ் பண்ணிவிட்டு இதை கழட்டி மட்டும் க்ளீன் பண்ணி நல்லா தண்ணி விட்டு க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய வந்து அந்த நெல் இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிடும். ஸோ இதனால் வந்து வாஷிங் மிஷின் அடைக்காது. ஸோ மெயின் இதுதான், டெய்லி ரெகுலராக இது பண்ணுங்கள். ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வாஷிங் மிஷினோட பேக் சைடில் ஒரு டோர் ஒன்று கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜஸ்ட்டு ஸ்க்ரூ போட்டு இது பண்ணியிருப்பாங்க. ஸோ இதை ஃபுல்லாக கழட்டிக்கோங்க. ஸோ இந்த டோரை வந்து ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா மேஜர் ப்ராப்ளமே இங்கே தான் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து வைக்கோல் வந்து ஃபுல்லாக அடைச்சிருக்கு பார்த்தீங்களா. ஸோ இந்த வைக்கோல் எங்கேருந்து இதுக்குள்ளே வருது பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேப் இருக்குல்ல, ஸோ இந்த கேப் வழியாக வந்து அதிகப்படியான வைக்கோல் போட்டு நம்ம சுற்ற விடும்போது அந்த கேப் வழியாக வந்து வைக்கோல் வந்து உள்ளே போகும். ஸோ அப்படி போகக்கூடிய வைக்கோல் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரி கேப்பில் வந்து ஃபுல்லாக ஸ்டோரேஜ் ஆகிக்கும். இந்த மாதிரி ஸ்டோர் ஆகி ஸ்டோர் ஆகி என்ன ஆகும்னா மோட்டரை சுற்ற விடாமல் மோட்டரையும் சேர்த்து வந்து லாக் பண்ணிடும். ஸோ இதனால் மோட்டருமே போக சான்சஸ் இருக்குது. ஃபுல்லாமே வந்து நல்லா அடைச்சிக்கிறோம். இது அப்படியே மோட்ரு சுற்றும் போது மோட்ரு பெல்ட்டில் போய் லாக் ஆகி ஸோ மோட்ரு ஓடாமல் அப்படின்னு நின்றோம். ஸோ நமக்கு என்ன கம்ப்ளைண்ட்னு தெரியாது. போட்டு போட்டு பார்க்கும்போது மோட்டருக்கு ஆயில் கூட போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் இதை வந்து எப்படியும் வீக்லி ஒன்ஸ் வந்து இதை க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துக்குங்க. உள்ளே இருந்த கூலை மட்டும் இவ்வளோ கூலை வந்து உள்ளே இருந்துச்சு. ஸோ இவ்வளோ உள்ளே இருந்து ஃபுல்லாகவே அடைச்சிருக்கனால என்ன ஆகும்னா இதுக்கு அடியில் இருக்க அந்த மோட்ரு வந்து அப்படியே வந்து உள்ளே போய் சுற்ற ஆரம்பிச்சிடும். இந்த மோட்டரில் சுற்ற ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மோட்ரு அப்படியே ஓடாமல் வந்துடும். ஸோ இது ஒரு கம்ப்ளைண்ட், பெரிய கம்ப்ளைண்ட் ஆகும். ஸோ சப்போஸ் நம்ம இந்த டோரை கழட்டி உள்ள க்ளீன் பண்ணோம்னா அடியில் ஒரு டோர் இருக்கும். ஸோ அதை கழட்டி வந்து நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ எவ்ரி சண்டே வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா ஸோ வேறு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இதுக்கு வரக்கான சான்சஸ் கிடையாது.